அவிய பேச போனவிய அப்படியே போயிட்டாவன்னு நினைக்கேன். அப்ப நீ இன்னைக்கு எங்க கூட தான், நீ பாட்டுக்கு இரு.
அதுக்கு என்னக்கா, இருந்துட்டா போச்சு.
உன்னை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நாங்க இங்கேயே வச்சுக்கிடுதோம்.
இருந்துக்கிடுவேங்க்கா. என் பையன் மட்டும் இருக்கா, அவனை மட்டும் கொண்டு விட்டாவனா நான் பாட்டுக்கு இருந்துக்கிடுவேன்.
ஏம்மா நீ எப்போ ராணி கூடயா இருப்ப?
இல்லை அண்ணி, நான் எங்கள் மாமியார் வீட்டுக்கு போயிடுவேன். எப்பயும் எங்கள் வீட்டுக்காரவே விடவே மாட்டாவ. அம்மாவை பார்க்கறனாலும் விட மாட்டாவ. இப்போ அண்ணனுக்கு கல்யாணம்ல, அதான் வந்து நிற்கேன். நான் ஒரு ஒரு மாதம் நிற்பேன், அப்புறம் போயிடுவேன். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்கள் வீட்டுக்காரவே ஒரு 1.5 வருஷம் வேலையாக வெளிநாடு போறாவ. அப்போ அம்மா வீட்டில் தான் வந்து நிற்கலான் இருக்கேன்.
அப்படியா மக்களே, எதுக்கு வெளிநாட்டு போறாவ, வேலையோ?
ஆமாம் அண்ணி, ஏதோ தொழில் விஷயமா போக வேண்டியது இருக்கான். அந்த வருஷத்துலேயே ஒரு 4-5 வாட்டி போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. அதனால தான் ஒரு வருஷம் அங்கேயே தங்கி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வேலை பார்த்துட்டு வாரேன்னு சொன்னாவ. சரி, நானும் அது வரைக்கும் அம்மாட்ட வந்து இருக்கலாம்ல, அதனால போக சொல்லியாச்சு.
அப்படியா மக்களே, சரி சரி மக்களே, எங்க ராணியை பத்திரமா பார்த்துக்கிடணும் என்ன மக்களே?
அண்ணி, அதெல்லாம் நாங்கள் நல்லா பார்த்துக்கிடுவோம் அண்ணி. நானும் அண்ணனும் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்கிடுவோம்.
ஆ சரி மக்களே.
ஏன் இப்ப வந்தாச்சோ? நாங்க அப்படியே இந்த கன்னியாகுமரி அருகே சுத்தி பார்க்க போயிட்டீங்களோன்னு நினைச்சோம்.
ஏன்க்கா?
பேசி முடிச்சிட்டீங்களா? சரி வாங்க, ஜூஸா குடிங்க. உங்களுக்கு தான் ஜூஸா போட்டு ரொம்ப நேரமா வச்சிருக்கு.
ஜூஸ்ல ஐஸ் இருக்கா, ஐஸ்ல ஜூஸ் இருக்கான்னு தெரியல, இவ்வளவு ஐஸை போட்டு வச்சிருக்கியே. ஏக்கா, எனக்கு ஏற்கனவே தொண்டை வலிக்க, எனக்கு ஜூஸை வேணாம், நீங்க யாராவது குடிச்சுக்கிடுங்க.
சரி அப்போ உட்கார வேலை செய்யுங்க, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருப்போம்.
இல்லக்கா, மணி 6 ஆக போதில்ல, இவளையும் கொண்டு வீட்டுல விட்டுட்டு எனக்கு கொஞ்சம் வெளியில வேலை இருக்கு, அவசர வேலை போகணும். ராணியை பார்க்க தான் சங்கடப்படுவாளேன்னு நினைச்சுதான் வந்தோம். பார்த்துட்டோம்னா இனி போறோம், இன்னொரு நாள் வாரோம்.
இன்னொரு நாள் எங்க வாரது? இனி மாப்பிள்ளை நம்ம வீட்டில் தானே, இனி விருந்துக்கு எல்லாம் இங்கதான்.
ஆமா, நீ அடிக்கடி இங்க தானே, இது நம்ம வீடு ஆயிடுச்சு, நீ எப்பனாலும் வரலாம், எப்பனாலும் போகலாம். அப்ப நான் இப்ப கிளம்பட்டுமா? போயிட்டு இன்னொரு நாள் வாரேன்.
இருந்தாலும் என்கிட்ட கொஞ்ச நேரம் இருந்து பேசாம போறது எனக்கு மனசுக்கு வருத்தமா இருக்கு.
எட்டி போமா?
அண்ணி போவண்ணே. ஏக்கா, உங்களையெல்லாம் விட்டு போக எனக்கு மனசே வரல. என்ன அழகா பேசுது, எனக்கு நேரம் போனதே தெரிலக்கா. நான் கண்டிப்பாக அண்ணன் கூட இன்னொரு நாள் வாரேன்னு.
ஆ வா மக்களே, நீ வா, எப்போனாலும் வா மக்களே, நாங்கள் இங்கே தான் கிடப்போம்.
சரிக்கா, அப்போ நாங்கள் இன்னைக்கு போயிட்டு வரட்டுமா?
சரி மக்களே, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
அண்ணி போயிட்டு வரோம். ஆ சரிம்மா.
அனு வா போலாம்.
ஆ வரேனே.
போயிட்டு வரோம் ரண்ணி, போயிட்டு வரோம்க்கா.
ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
ஆ சரி சரி,
மைனி வாசல் வர போய் வழி அனுப்பிட்டு வரேன்.
தாராளமாக போயிட்டு வா மக்கா, போயிட்டு வா. சரி அக்கா, காலையில் வந்தது அப்படியே பையன் நாங்களும் வீட்டை பார்த்து கிளம்புதோம்.
யானை டவுலி போறேங்க, இரு.
இக்கா போவோம்க்கா, காலையில் வந்ததுல குறுக்கெல்லாம் வலிக்கி அந்த ஆளை போய் கொஞ்ச நேரம் நீட்டி நிமிந்து படுத்து ஓய்வு எடுத்துட்டு வாரேங்கா.
ஆமா, வேலை செஞ்சு கிழிச்சிட்டா, இவக்கு குறுக்கெல்லாம் வலிக்கான்.
சும்மா இருக்கிறதும் ஒரு வேலை தானே அப்படி ஒத்தரோசா. சும்மா இருந்தால் மட்டும் வலிக்காம இருக்குமா? ஒரு நாள் ஃபுல்லாக கீழே உட்காந்தே இருந்து பாரு, குறுக்கு வலிக்குமா வலிக்காதான்னு. எனக்கு வலிக்கு நான் படுக்க போறேன், நீ போறதுனா போய், இல்லைன்னா வீட்டில் இங்கேயே கடை.
சரி நெட்டவள்ளி, கொஞ்சம் சோறெல்லாம் அதிகமா இருக்கு, எடுத்து தரட்டா? கொண்டு போறியா? ராத்திரி சாப்பிட்டுக்கிடுவில.
தாங்கக்கா கொண்டு போறேன்.
வசந்தி நீங்களும் கொண்டு போங்கட்டி. ஆ சரிக்கா.
ஏட்டி, சனிக்கிழமை இந்த விநாயகர் சதுர்த்தி வருதுல, நாளைக்கு வீட்ல இருந்து கொழுக்கட்டை வைக்கணும் டி. பனை ஓலை கிடச்சா வெட்டிட்டு வாங்க டி. நல்ல குருத்தோலையா இருந்து யாராவது வெட்டிட்டு வந்தாங்கன்னா கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க டி. இந்த கொழுக்கட்டை வைக்க நல்லா இருக்கும் டி. விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை வச்சு சாமி கும்பிடணும்.
யாரு வெட்ட போறாவ? நம்ம போய் வெட்டிட்டு வருவோங்கா, யாரும் எதிர்பார்க்கண்டாம்.
ஏன் நீ பனை மரம் ஏற போறியோ?
நாங்க ஏறாத மரம் எங்க இருக்கு? உனக்கு இன்னும் ஓலை தானே வேணும், நாளைக்கு காலையில கொண்டு வந்துருவோம்.
சரி நெட்டவள்ளி, போயிட்டு வாங்க. பனை ஓலை கிடைக்கலனாலும் சொல்லிட்டு வேற யார்ட்டையும் நான் சொல்லி விடுதேன்.
ஆ சரி புஷ்பாக்கா.
சரி அப்ப இதுல இருங்க, நான் போய் சோறு எடுத்துட்டு வாரேன்.
ஆ சரிக்கா. ஏட்டி
ஆ நெட்டவள்ளி சொல்லு, கீழே தான் நிக்கம் டி. இம்மா பார்த்து பத்திரமா நில்லு, அருவா கம்ப எதுவும் கீழே பற்றாம தலையில வந்து விழுந்துற போது.
அப்பயும் நான் விழுறத பத்தி இவ்வளவு கவலை கிடையாது. அருவா கம்பு மேலே விழுந்துருமா. 4 முடி கீழே வந்து 4 முடியும் பிச்சு போட்டுறேன் இரு.
ஏட்டி நல்ல குருத்தோலையா பார்த்து வெட்டும் டி, அப்பதான் கொழுக்கட்டை நல்ல ருசியா வரும். ஏட்டி யாரும் டி கண்டுபிடிச்சா இந்த ஓலையை வெட்டி அதுக்குள்ள மாவை போட்டு அவிக்கணும்னு யாரு சொன்னா? இப்ப ரொம்ப முக்கியமாட்டி இந்த கேள்வி. அவ பனைமரத்துல ஏறி நிக்கா.
ஏட்டி தள்ளி போய் நில்லுங்க, இலைய வீசும்போது தலையில பட்டுறாம தள்ளி போய் நில்லுங்க.
ஆ நீ வெட்டி போடு நெட்டவள்ளி, நாங்க பாத்துக்கிடியோம், வெட்டி போடு.
ஏட்டி போடியேன்.
ஆ போடு நெட்டவள்ளி. ஏயம்மா நல்ல ஓலையாத்தான் இருக்கு, நல்ல பச்சை பசேன்னு தான் கிடக்கு.
ஏட்டி போதுமா?
இன்னும் நாலஞ்சு வெட்டி போடு நெட்டவள்ளி. ஒத்தையிலே வெட்டி போட்டு யாருக்கு காணும்? எல்லாரும் வீட்டுக்கு கொடுக்கணும்ல. நம்ம இழுச்சக்கா வீட்டுக்கு கொடுக்கணும், முக்காட்டுக்காரி கொடுக்கணும், நம்ம 3 பேர் இருக்கோம், நம்ம புஷ்பாக்கா கொடுக்கணும், இத்தனை பேர் இருக்கோம்ல. வெட்டி போடுடி. ஏட்டி நீ பாட்டுக்கு போடு போடு, நாம மரத்தை வெட்டி போட்டுறாம சும்மா இரு. நெட்டவள்ளி அப்படியே நொங்கு குளர்ந்தா பாரும்டி, 2 நாளா கண்ணு மஞ்ச மஞ்சேன்னு தெரியுது. நொங்கு கொலை சாப்பிட்டா நல்லதுன்னு சொன்னாவ, நொங்கு குளம் இருந்தா 2 வெட்டி போடு.
கண்ணு மங்களா இருக்கா உனக்கு? இப்ப நல்லா என்ன செய்ய போற? கண்ணு மங்களா இருக்கும்போதே ஊரை கெடுத்துட்டாளையா? கண்ணு நல்லா தெரிஞ்சவ என்ன செய்ய போறா? மனுஷன் உயிரை பிடிச்சிட்டு பனை மரத்துல ஏறி நிக்கான். இவளுக்கு கண்ணு தெரியல, நொங்கு வேணுமா? ஆளையும் அவளையும் பாரு. 4 முடி ஏதாவது பணவோட ஆம்பளையாலையும் வெட்டி போட்டுருந்துச்சுன்னா அள்ளிட்டு போயிருக்கணும். இவளுக்கு நம்பி மேலே ஏற சொன்னோம்னா நொங்க வெட்டு சங்க வெட்டுன்னு பாடாப்படுத்திட்டு கிடக்காளுவ.
ஏட்டி பனை ஓலை போதுன்னு நினைக்கேன். முடிஞ்ச அளவுக்கு நொங்கு இருந்துச்சுன்னா வெட்டிட்டு கீழே இறங்கிரட்டி பையன். நொங்க மறக்காம வெட்டிட்டு வா நெட்டவள்ளி, கண்ணுக்கு நல்லது. ஏட்டி சும்மா இரு, கையில அருவா வச்சிருக்க, அவ ஒரு கீரிக்கி தலையில எடுத்து வீசினாலும் வீசிடுவா. அவளே கடுப்புல ஏறி வெட்டிட்டு கிடக்கா. நீ பாட்டுக்கு நொங்கு எடு அதை எடு இது எடுன்னு சொல்லிட்டு இருக்காத, அருவாளை எதுவும் வீசிட போறா. ஏன் அப்படி சுடிதார்காரி அதை இதையும் சொல்லி பயமுறுத்துற? ஏறது ஏறிட்டால ஒரு நொங்கு களை வெட்டிட்டு இறங்குனா நம்மளுக்கு தானே நல்லது, அதான் சொன்னேன்.
ஏன் மேல இருந்து காக்கா எதுவும் போடுதான்னு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களோ?
ஏட்டி கீழே வந்துட்டியோ? நாங்க மேல நிக்கன்னு பாத்துட்டு இருந்தோம்.
இறங்கியாச்சுமா இறங்கியாச்சு, அதான் ஓலை போதும்ல அப்படின்னு.
சரி என்ன வாய வாய பார்த்துட்டு இருக்கியா? அள்ளுங்க போவோம். கொழுக்கட்டை அவிக்க நம்ம புஷ்பாக்கா தேடிட்டு இருப்பாவ.
ஏட்டி கண்ணுக்கு நல்லதுன்னு நொங்க பறிச்சுட்டு வர சொன்னேன்ல, ஒரு கொலையை வெட்டி விட்டுக்க வேண்டியதானே?
ஏம்மா இது என்ன நொங்குடைய சீசனா? நொங்கு மாசம்லாம் முடிஞ்சிட்டு நொங்கு கிடையாது ஒன்றும் கிடையாது. மேலே பணங்குள்ள தான் நிக்கி. வேணுமா?
ஏட்டி பணம் பழம்னாலும் கொண்டு வந்திருக்கலாம்ல.
அப்போ உனக்கு கண்ணுக்கு கேடு கிடையாது. சும்மா நீ நொங்கு திங்கணும் ஆசையில நீ என்னை போட்டு பாடாப்படுத்திட்டு இருக்க. ஏம்டி கண்ணு கேடு அது கேடுன்னு?
இல்ல நெட்டவள்ளி, கண்ணு தான் நெட்டவள்ளி தெரிய மாட்டேங்கி.
இப்போ நீ கண்ணு தெரிஞ்சுன்னு ஒலிம்பிக்லேயே ஓட போற, சும்மா வீட்டில் தானே இருக்க போற. நெட்டக்காலனுக்கு சோறாக்குறதுக்கு இந்த கண்ணு போதும். அள்ளிட்டு வாங்க போவோம்.
நீயும் வாம்ட்டி அள்ளிட்டு போவான்.
நான் தான் மேலே ஏறி வெட்டி போட்டோம்ல, அள்ளிட்டு வாங்க.
பொறாம பிடிச்சவா மேல நொங்கு இருந்து வெட்டாம இறங்கி வாரா பாரு. ஏட்டி அவ இலைய வெட்டி போட்டதே பெருசு, வா அள்ளிட்டு போவோம். ஏம்மா இந்த பனை ஓலை வேற கையும் காயும் கீறுது. யாருமா கண்டுபிடிச்சா இதுல அவிச்சு தின்னாதான் கொழுக்கட்டு நல்லா ருசியா இருக்குன்னு யார் கண்டுபிடிச்சாவும் தெரியல. இத்தனை உயரத்துல ஏறி அதை வெட்டி கை கீரை தூக்கிட்டு போய் இதுல அவிக்கணும்னு. 4 ஈடு அவிச்சு போட்டாச்சு. இன்னும் 2 ஈடு மட்டும் அவிச்சு போட்டோம்னா சாமியும் கும்பிட்டு பக்கத்து வீட்டுல எல்லாம் கொடுக்க சரியா இருக்கும். நம்மளும் சாப்பிட்டுக்கிடலாம்.
எக்கா புஷ்பாக்கா எங்கக்கா இருக்கிய?
ஐயா நெட்டவள்ளி சத்தம் மாதிரிலாம் இருக்கு. நெட்டவள்ளி இங்க வா நெட்டவள்ளி, அடுப்பங்கரையில இருக்கேன்.
எக்கா பனை ஓலை கொண்டு வந்திருக்கேன்க்கா. கொழுக்கட்டை வைக்க கேட்டியல, காலையிலே நாங்கள் 3 பேரும் போய் வெட்டிட்டு வந்தோம்க்கா.
ஐயய்யே அவள்கிட்ட சொன்னதே மறந்துட்டேனே. இப்போ வந்து ஏச போறா.
என்ன புஷ்பாக்கா பனை ஓலை கேட்டு பனை ஓலை கொண்டு வரக்குள்ள கொழுக்கட்டையே வச்சு முடிச்சிட்டிய?
ஐயா நெட்டவள்ளி குவாச்சிக்கிடாத நெட்டவள்ளி, வாண்ட சொன்னதே நான் மறந்துட்டேன். இவிய ஃப்ரெண்டு தோட்டத்தில் வெட்டினாவலாம். இவிய 2 பனை ஓலை கொண்டு வந்தாவளா. அந்த ஆளை காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு வேலை முடிஞ்சிட்டா இருந்து அவிப்போன்னு அவிச்சிட்டு இருக்கேன் நெட்டவள்ளி.
அட ஏக்கா சொல்லியிருக்கலாம்ல. நானும் ஒத்த ரோசா சுடிதார் கறி 3 பேர் காலையிலேயே போய் பனை மரத்தில் ஏறி வெட்டி கைகாலெல்லாம் கீச்சல் விழுந்துட்டு அந்த பனை ஓலையை வேற வெட்டி அவ்வளோ தூரம் தூக்கிட்டு வந்திருக்கு.
ஐயம்மா மன்னிச்சுக்கு நெட்டவள்ளி, மறந்துட்டேன். சரி நான் மட்டும்தான் இருக்கு, எனக்கு மட்டும்தான் இருக்கு ஓலை, உங்க யாருக்கு இல்லைல்ல?
எங்கள் வீட்டில் கொண்டு 2 போட்டேங்க்கா. எங்கள் மாமியார்ட்ட அவிக்க சொல்லி கொடுத்துருக்கேங்க்கா. என்னதான் அவிக்க சொன்னாவ. அப்புறம் பார்த்தா என்ன யோசாவன்னு தெரியல, அவியலே அவிச்சுக்கிறேன்னு சொல்லி வாங்கிட்டு போயிட்டாவக்கா.
அவளும் எங்க நம்ம ஒத்த வசம் சுடிதார் கறியும் கட்டி.
அவளுக்கு இழிச்சக்கா முக்காட்டு கறிக்கெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு வரேன்னு போயிருக்காளுவக்கா.
சேட்டி நெட்டவள்ளி எனக்கு என்ன நிறையா வாள்ளிட்டு வந்துட்டியே.
ஏக்கா உங்களுக்கு 4 ஓலை கொண்டு வந்தேங்க்கா.
எதுக்கும் டி 4 ஓலை, 2 இருந்தா போதும்ல.
சரி கூட சேர்ந்து அவிச்சிங்கன்னா சாப்பிடலாம் தான் கொண்டு வந்தோம். ஏக்கா அவிச்சதை கொடுங்கக்கா, தின்னு பார்ப்போம். சர்க்கரையெல்லாம் எப்படி இருக்கு நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுயேன்.
நெட்டவள்ளி நாளைக்கு சாமிக்கு படைச்சிட்டு தான் நெட்டவள்ளி சாப்பிடணும். சாயங்காலம் சாமி கும்பிடுவோம், கும்பிட்டுட்டு சாப்பிடுவோம் நெட்டவள்ளி.
ஏன் எப்பா அது வேற இருக்கா? கொழுக்கட்டையும் தர மாட்டீங்களா?
உனக்கு இல்லாத கொழுக்கட்டையா நெட்டவள்ளி உனக்கு தரமாட்டேன்னா சொல்லுவேன். சாயங்காலம் சாமியை கும்பிட்டு சாப்பிடுவோம்.
ஆ சரிக்கா.
இருட்டி ஏன் நின்றுட்டு இருக்க?
ஏக்கா அடுப்பங்கரையில் இவ்வளோ வெக்கையாக இருக்குல்ல, எப்படி தான் இருக்கீங்களோ?
ஏன் நம்ம பிறக்கும்போது நீ ஏசிலையும் பேன் காத்துலையுமா பிறந்தோம்? நான்லாம் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கும்போது பேனையே பார்த்தது கிடையாதுன்ட்டு இப்போ தான் இந்த ஃபேனெல்லாம் வந்திருக்கு.
ஏக்கா இருந்தாலும் எனக்கெல்லாம் வெக்கையில் கிடந்து பழக்கமே கிடையாதுக்கா.
உன் மாப்பிள்ளைங்க நெட்டவள்ளி வேலைக்கு போயிட்டாவளா?
போயிட்டாவக்கா, காலையில எழுந்திரிச்சு போயிட்டாவ. எங்கள் மாமியாரும் மாமனாரும் தான் வீட்டில் கிடக்காவ. அதான் பண ஓலையை கொண்டு கொடுத்துட்டு வந்தேன். கொழுக்கட்டை வச்சு தாரேன்னு சொல்லிச்சு. இது யாருக்காக கண்டுபிடிச்சா? இவ்வளோ உயரத்தில் இருக்க மரம் மேலே ஏறி இந்த இலையை பறித்து இதில் வச்சு சாப்பிடணும்னு யார் கண்டுபிடிச்சா?
தெரியலையேட்டி நெட்டவள்ளி, இப்படி சுட்டா நல்லா இருக்குன்னு சொல்லுவாவ. ஒருவேளை இந்த இலையில எதுவும் மருத்துவ குணம் இருக்கா என்னமோ, யாருக்கு தெரியும். பழமையெல்லாம் தெரியாதட்டி சும்மா சுடுவாவ. எங்கள் அம்மையெல்லாம் இதில் தான் வச்சு வேவுப்பா. அந்த ஒரு ஞாபகத்துக்கு செய்ததான், வேற ஒன்றும் கிடையாது.
ஏம்மா அதுக்கு ஏதாவது கீழே இருக்கிற இலையா பார்த்து சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. ஒரு அரச இலை, ஒரு வாழை இலை அந்த மாதிரி சொல்லியிருந்தா பரவாயில்ல. பனைமரம் ஓலையில தான் ஏறணும்னா பனைமரம் எவ்வளோ பெருசாக இருக்கு. அதில் ஒருத்திக்கு கண்ணு தெரியலையே, அதுகளுக்கு நொங்கு வேணுமா?
ஏப்பா அது யாருக்கு?
நம்ம ஒத்த ரோசா தான்க்கா, ஒத்த ரோசா கண்ணு தெரியலையே, அதனால நொங்கு வெட்டி தரவான். நொங்கு கிடையாது, கேட்டால் கடுக்காயே தான் கிடக்கு.
எம்மாடி இப்போ எங்கேருந்து நொங்கு வரும்? நொங்கு காலம் முடிஞ்சிட்டுல.
எந்தாலும் இறங்கியாச்சு கீழே.
அவ்வளோலும் வீட்டில் அவிக்க அளவில் என்னன்னு தெரியலையே. அவிக்கலைன்னா இங்கேயே சேட்டை வச்சு கொடுத்து விடலாம்.
இக்கா எனக்கு சேர்த்து அவிச்சிடுங்கக்கா. எங்கள் மாமியா அவிக்குதா என்னன்னு தெரியலை. நீங்கள் அவிச்சு போட்டுருங்க, நான் பாட்டு வச்சு வச்சு சாப்பிடுவேன் 3 நாள் 4 நாள் ஆனாலும்.
சரிட்டி, உனக்கு இல்லாததா? இதெல்லாம் சுட்டு முடிச்சிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நீ 2 நாள் கழிச்சு நம்ம ராணிக்கு பலகாரம் சுட ஆரம்பிக்கணும் நெட்டவள்ளி. அவ போகும்போது கொடுத்துடணும் பத்தியா? அதுக்கு பலகாரம் சுடணும் நிறையா.
சுடுங்கக்கா, நீங்கள் பாட்டு சுட்டு வைங்க, சாப்பிட ஆளாக இல்லாமல் இருக்கு. நான் பாட்டுக்கு இருந்து சாப்பிட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவேங்க்கா. நீங்கள் பாட்டு சுட்டு வைங்க.
ஏம்மா வேலை செய்ய வரேன்னு சொல்லுதாலான்னு பாரு.
<laughs> செஞ்சு தாரேங்க்கா.